யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? கேட்டா பதில் சொல்லணும். பெண். உன் பேரு? உன் பேர் என்ன? டேய், உன் பேர் என்ன?
யாசிகா.
எப்படி செத்த நீ? எப்படி செத்த?
தூக்கு மாட்டிக்கிட்டேன்.
சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இது வாகனத்துல போகும்போது பார்த்தேன்.
வாகனத்தில் போகும்போது பார்த்த. எப்ப பிடிச்ச?
அது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ? 3 வருஷமா அந்த பிள்ளை மேல நீ என்ன தொந்தரவு பண்றியா?
பள்ளிக்கூடம் போகும்போது கட்டடத்துலேருந்து குதிக்கும், மயக்கம் போடும்.
சரி. ஆ சரி, இதெல்லாம் உண்மையா? சரி, அப்புறம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பிள்ளை கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த புள்ளையாட்டு போன உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஆ
ஆனா வேன்ல வரும்போது என்னமோ அது ரொம்ப பெரிய அழகி மாதிரி அவங்க பசங்க இவ பின்ன இவ பேக்கில் லெட்டர் வைக்கிறாங்க, இவளுக்கு தெரியாம தூங்கும் போது ரசிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதுக்கு என்ன பண்றது?
அதுவும் நான் இருக்கும் போது அதுதான் பிடிக்கல.
சரி, நீ எப்படி செத்த? எதனால தூக்கு போட்டுக்கிட்ட?
அது வீட்டுல கொடுமை தாங்க முடியல.
ஆ யார் கொடுமை பண்ணது?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா கொடுமை நல்லது சொல்லியிருப்பாங்க, அது கொடுமை நினைச்சுக்கிறதா?
என் மச்சானுக்கு என்ன 15 வயசுல கட்ட பார்த்தாங்க.
ஆ 15 வயசுல நல்ல குடும்பம்டா. ஆ
அதான் தூக்க மாட்டிக்கிட்டேன்.
எந்த ஊருமா உனக்கு?
பெரியாளூர்.
பெரியாளர் எங்க இருக்கு? ஆ
பெரியாளூர்ல தைக்க.
தெற்கியா? பெரியாளூர் தெற்கியா? அந்த பிள்ளை தெரியுமா உங்களுக்கு? தெரியா? சரி, இந்த பிள்ளையோட்டு போகணும், உனக்கு என்ன ஆசை சொல்லி நிறைவேற்றிக்கிறேன். இந்த பிள்ளையோட்டு போகணும், என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம்
எப்படி வேணான்னு போய் சொல்கிறேன்? உண்மையாக சொல்லு, என்ன வேணும்?
வேணாம்.
டேய், இப்படிதான் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு வரியா? இப்படிதான் ஏமாத்திட்டு வரியா எல்லாத்தையும்? இங்கே ஏமாற்ற முடியுமா?
இல்ல, நான் சொல்றேன், எனக்கு மஞ்சள் மட்டும்தான் வேணும்.
இங்கே சொல்லு.
மஞ்சள் குங்குமம் பூவு
மஞ்சள் குங்குமம் பூ, என்ன பூ வேணும்?
மல்லிகைப்பூ 2 போதும்.
எத்தனை முழம்? சரி, வேற இதை கொடுத்தா போயிடுறேன். உனக்கு முன்னாடி இந்த பிள்ளை மேலே யார் இருக்கா?
இன்னொன்னு இருக்கு.
சரி, உனக்கு மஞ்சள் குங்குமம் பூவு வர்ற அம்மாசிக்கு தர்றேன், சரியா? வர்ற அம்மாசிக்கு தர்றேன். வாங்கிட்டு இந்த பிள்ளையோட்டு போயிடணும், சரியா? நீ ஒதுக்கு அடுத்தால கூப்பிடு. இப்படி அடுத்தால வா. அடுத்து வருவது யாரு என்ன தெரியலையே.
ஆனா பெண்ணா?
ஆ.
பேரு?
பிரகாஷ்.
பிரகாஷ். எப்படா செத்த பிரகாஷ்?
கொன்னுட்டாங்க.
யாரா கொன்னது?
என் மச்சான்.
மச்சான் ஏன்டா கொன்னா உன்னைய?
அவன் அதான் அவன் அக்காவை விரும்பினா.
சரி.
கொன்னுட்டாங்க.
அக்கா விரும்பினா ஏன் கொல்றேன்? கட்டப்பட்டாங்களா? சரி, எப்படி எதால கொன்னா, எப்படி கொன்னா?
ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க.
ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்களா? எதுல ஆக்சிடென்ட்?
காரு லாரியில.
வேணும்னே வா.
இந்த புள்ள படிக்கிற ஸ்கூலுக்கு முன்னாடி.
முன்னாடி. எந்த ஊர்ல உனக்கு?
நான் அறந்தாங்கி.
அறந்தாங்கியா? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் செத்து 4 வருஷம் ஆச்சு.
இந்த புள்ள மேல வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
2 வருஷம் ஆச்சு.
என்ன தொந்தரவு பண்ண புள்ள மேல வந்து?
லாரி வந்தா முன்னாடி போய் விழுவேன்.
ஆ? வேற?
அவ்வளவுதான்.
சரி, இந்த புல்லோட்டு போன உனக்கு என்னடா வேணும் பிரகாஷ்?
எனக்கா?
ஆ.
எனக்கு ஒரு புல்லு வேணும்.
புல்லு வேற?
வேற எதுவும் வேணாம்.
புல்லை சாப்பிட்டு போயிடுறியா? திரும்ப வந்தா என்ன பண்றது?
நான் திரும்ப
வரமாட்டேன். உனக்கு அப்புறம் இந்த புள்ள மேல யார் இருக்கா ஆளா?
2 இருக்கு.
இன்னும் ரெண்டா? என்னடா அது நேரம் இப்படி போயிட்டு இருக்கு. சரி, வர்ற அம்மாசிக்கு உனக்கு புல்லு தரேன் பிரகாஷ். ஆ, நீ அடுத்த வர சொல்லு. அடுத்து வருவது யாரு என்னன்னு தெரிய வேணும். ஏ அல்பாடு, யார் வந்திருக்கிய? ஆனா பெண்ணா?
பெண்.
பெண். எப்படி செத்த?
நான் சாகல, எனக்கு ஆயுள் முடிஞ்சிருச்சு.
ஆயில் முடிஞ்சிருச்சா? ஆயில் முடியும் போது என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு ஒரு 21.
21 வயசுல எப்படி ஆயில் முடிஞ்சிச்சு?
தெரியலையே.
சரி, எப்படி செத்த?
நான் தூக்கத்துல.
தூக்கத்துல செத்தியா? அது எப்படி தூக்கத்துல சாவுறது? புதுக்கடை.
நான் நைட்டு தூங்குனதானே ஞாபகம் இருக்கு. காலையில நான் அவ்வளவுதானே.
செத்துட்டியா? எரிச்சாலா போச்சாலா?
என்னை எடுத்து புதைச்சிட்டா.
எந்த ஊர் உனக்கு?
கொத்தமங்கலம்.
கொத்தமங்கலம் ஆத்தாவா? இந்த ஆத்தா எதுக்கு வந்த கொத்தமங்கலம் ஆத்தா?
இது பஸ் ஏறுறதுக்கு வருது.
சரி, அப்ப நீங்க பிடிச்சிருவீங்களோ? சரி, நீங்க பிடிச்ச எவ்வளவு நாளாச்சு?
நான் புடிச்சு 2 வருஷத்துக்கிட்ட ஆச்சு.
என்ன தொந்தரவு பண்ண?
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
சரி, இந்த புல்லோட்டு மேல் வலிக்கு.
மேலு வலிக்கும், அவ்வளவுதான்.
இந்த புல்லோட்டு போன உனக்கு என்ன வேணும்?
எனக்கா?
ஆ.
எனக்கா?
ஆ.
எனக்கு
ஆ.
பூ வேணும்.
என்ன பூவு?
மல்லிகைப்பூ 8 முழம் வேணும்.
அதுனா 8?
8 முழம் வேணும். எனக்கு பூவுனா ரொம்ப பிடிக்கும்.
8. ரொம்ப பிடிக்கும். யார் வாங்கி கொடுப்பா உனக்கு பூவு?
எங்க அம்மா.
சரி, எதுவும் லவ் பண்ணியா?
இல்ல.
இல்லை, நல்ல புள்ள. 8 முழம் பூவு. வேற?
வேற எதுவும் வேணாம்.
பூ கொடுத்தா போயிடுறியா? சரி, உனக்கு பிள்ளை இந்த பிள்ளை வேற ஆள் இருக்கா?
பேர் கேளு.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் பிரதிகா.
பிரதிகா. 8 முழம் பூ கேட்குற பிரதிகாவா? சரி, ரைட்டு. அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. ஆடி வா, ஓடி வா, அங்கறம்மா ஆடி வா.
ஆனா பெண்ணா?
நான் பெண்.
பேரு?
நான் இந்த குஞ்ச காக்குற தெய்வம்.
சரி, அப்படியா? எங்க உள்ள தெய்வம்? உங்க பேர் என்ன?
நான் கொத்தமங்கலம்.
கொத்தமங்கலம். எப்படி செத்திய நீங்க?
நான் தெய்வம்.
என்ன தெய்வம் உங்க பேரு?
பிராடி.
பிடாரி எங்க?
பிராடி அம்மன்.
பிராடி அம்மன். நீங்க இருக்குமா? அது மேல இத்தனை பேய் இருக்கு.
நான் தடுத்து பார்த்தேன்.
ஆ. சரி.
எனக்கு அவ இன்னும் ஒரு விளக்கு ஏத்தணும்.
யார் ஏத்தனா?
அவ ஏத்தணும்.
ஏத்தணுமா?
அது ஏத்துனாதான் நான் முழுசா எனக்கு ஒரு பூஜை பண்ணாதான் என்னால காக்க முடியும்.
எப்ப பண்ண?